சித்திரை முழுநிலவு மாநாடு தொடர்பாக ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த பாமகவினர் ஆலோசனை நடத்தினர். ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட தலைவர் செல்வகுமார் தலைமையிலும் மாவட்ட செயலாளர் சரவணன் முன்னிலையிலும் சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்த ஆலோசனைக் கூட்டம் பணப்பாக்கத்தில் நடைபெற்றது. இதில் மாநில சிறுபான்மை பிரிவு தலைவர் ஷேக் முஹைதீன், மாவட்ட அமைப்பு செயலாளர் ஆமா கிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதேபோல் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் சன் முத்துகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் மாநில சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் மருத்துவர் கோவிந்தசாமி, உழவர் பேரியக்க தலைவர் ஆலயமணி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கடலூர் கிழக்கு மாவட்டத்திலிருந்து மாமல்லபுரம் மாநாட்டில் இருபத்தைந்தாயிரம் பேர் பங்கேற்பது என முடிவெடுக்கப்பட்டது.
நாம் கேட்கக்கூடிய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்தே ஆக வேண்டும் என்ற நிலையிலே திமுக அரசும் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் தள்ளப்பட வேண்டும். அதைவிட முக்கியமாக ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று ஐயா அவர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இது ரெண்டு பொருளையும் வற்புறுத்தி நடைபெறக்கூடிய மாநாடு வெகு சிறப்பாக நடைபெறும். இருபத்தைந்து லட்சத்துக்கு மேற்பட்ட இளம் சிங்கங்கள் கூடுவார்கள். இந்த மாநாடு சிறப்பாக அமையும்.
கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பாமக செயலாளர் கோவிந்தராஜ் தலைமையில் ஓசூரில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் உழவர் பேரியக்க மாநில செயலாளர் வேலுச்சாமி கலந்து கொண்டார். சாதிவாரி கணக்கெடுப்பு, இடஒதுக்கீடு குறித்து மாமல்லபுரம் மாநாட்டில் வலியுறுத்தப்படும் என அவர் கூறினார். இதேபோல் சேலம் வடக்கு மாவட்ட செயலாளர் நாராயணன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பாமக மாநில துணைத் தலைவர் இளவழகன், மாவட்ட பொறுப்பாளர் செங்கோட்டையன் ஆகியோர் கலந்து கொண்டு சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்து எடுத்துரைத்தார்.
பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை பெற்று தீர வேண்டும். அதுக்கான அடித்தளம் அமைக்கின்ற மாநாடாக அமைய வேண்டும். அதற்கு அமையும், இதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. அதற்காக ஒன்று கூடுவோம் என்ற அடிப்படையிலே இந்த மாநாடு நடைபெறுகின்றன.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து மக்கள் தொகை வாரியாக இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டிலே அனைத்து சமுதாய ஜாதிய தலைவர்கள் எல்லாம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். இந்த மாநாட்டிற்கு தோழமையோடு இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களையும் இந்த மாநாட்டிற்கு அழைத்து வருவதென இந்த கூட்டத்தின் வாயிலாக இங்கே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.